வாழ்க வளமுடன். உடல் இயக்கம் என்பதும் அதன் வழியான உடலுறுப்புக்கள் இயங்கி செயல்படுவதும் முக்கியமானது ஆகும். ஏனென்றால் நாம் இந்த உடலைக் கொண்டுதான் வாழ்கிறோம். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் முதன் முதலாக தன்னை ஓர் முழு உடலாகவேதான் நினைத்துக் கொள்கிறான். இது நம்முடைய குழந்தை பருவம் முதல் வாலிப பருவம் வரையும் தொடர்கிறது. இதை பதின்ம பருவம், டீன் ஏஜ் என்று சொல்லுகிறோம். இந்த பருவத்தில் உடலில் அக்கறை எழுவது இயல்பு. சிலர் உடற்பயிற்சி கற்றுக்கொண்டு உடலை வலுவாக்குவார்கள். சிலர் ஆசனம் பயில்வார்கள்.
சிலர் அதற்கு நேரம் ஒதுக்கிட முடியாமல் இயல்பான உடலோடு இருப்பார்கள். ஆனால் இவர்களின் நோக்கம் உடலை அழகாக்கிக் கொள்வதுதானே தவிர வேறில்லை. இளைஞர்களுக்கு சமமாக இளம் பெண்களும் பிட்னஸ் எனப்படும் பயிற்சிகளும் செய்து வருவார்கள். இப்பயிற்சிகளால் உடலை வருத்திக் கொள்பவர்களும் உண்டு. சிலர் அழகு சாதன பொருட்களின் பயன்பாட்டில் சிக்கிக் கொள்வார்கள். உடலின் வெளித்தோற்றத்திற்கு முக்கியத்துவம் தந்து உடலை கெடுத்துக் கொள்பவர்களும் உண்டு. இளம் பெண்களும் ஆண்களும் தவறான உடல் ஊக்க மருந்தும் எடுத்துக் கொள்வார்கள்.
எந்த ஒரு மனிதருக்கும் இருபது வயதிற்கு மேலாக உடலின் வளர்ச்சி நிலை பெற்று தானாக சரி செய்து கொள்ளும் சக்தி குறைந்துவிடும். ஐம்பது வயதில் அந்த சக்தியும் நின்றுவிடும். மருந்துகள் வழியாகவே சரி செய்ய வேண்டிய அவசியம் வந்துவிடும். ஆனால் உடற்பயிற்சி செய்து வந்தால் இன்னும் தாக்குப்பிடிக்கும். உடற்பயிற்சி கலந்த விளையாட்டுகளில் கூட இந்த மாற்றம் இருக்கும். அந்த கால வீட்டு வேலை பெண்களுக்கும் தோட்டம், வயல், காடு வேலைகள் ஆண்களுக்கும் உடற்பயிற்சியாக இருந்தது. இன்றோ எல்லோருக்குமே மூளைக்கே வேலையாகிவிட்டது.
மனிதனின் உடல் மற்றும் உறுப்புக்கள் இயக்கத்தில் மனிதனின் செயலோ துணையோ தேவையில்லை. இதயம் துடிப்பதும் நுரையீரல் மூச்சும் உடல் முழுதான இரத்த ஓட்டமும் தானாகவே நிகழ்கிறது. நம்மை சுற்றியுள்ள சூழலுக்கு தகுந்தபடி உடலின் வெப்பம் சீராக வைத்துக் கொள்ளவும் மனித உதவி தேவையில்லை. ஆனால் அது சரியாக தடை ஏற்படாமல் இருக்க ஒத்துழைக்க மனிதன் முயற்சிக்க வேண்டும். நான் எப்படி வேண்டுமானாலும் இருப்பேன், உடலும் உடலுறுப்பும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்திட வழியில்லை. திடீரென ஒரு நாள் உடல் வீழ்ந்துவிடும் தானே.
அந்த வகையில் உடலில் காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இரத்த ஓட்டம் ஆகியன சீராக இயங்க வேண்டியதும் ஒத்துழைப்பதும் மனிதனின் வாழ்நாள் கடமை. இந்த ஓட்டத்தில் தடை, சிக்கல், மீறுதல், வெளியேறுதல், பற்றாக்குறை நிகழுமானால் அங்கே அந்த இடத்தில் தேக்கம் உண்டாகி உறுப்பில் வலி உண்டாகும். வலி அதிகமானால் நோயாக மாறும். நோய் முற்றிவிட்டால் உடலும் உறுப்புக்களும் சிதையும். சிதையும் உறுப்பினால் உடல் செயல்பாடு குழப்பமாகும். அதுவே மரணத்தை வரவழைக்கும். இந்த ஒவ்வொரு நிலையிலும் மருந்து உதவலாம், எனினும் உத்திரவாதமில்லை.
இப்படியாக நமக்கு உடலில் உடலுறுப்பில் தடை, தேக்கம், வலி, நோய், மரணம் என்பது வரிசையா நிகழ வாய்ப்புள்ளதை அறிந்து வருமுன் காக்கும் சிந்தனையில் உடற்பயிற்சி செய்து வர வேண்டும். ஒரு நாளில் ஒரு மணி நேரமாவது ஒதுக்கி உடற்பயிற்சியில் கவனம் செலுத்த வேண்டும். இளம் வயதில் இயல்பான உடல் சக்தி ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதுவே உங்களை உடற்பயிற்சி பக்கம் திரும்ப விடாது என்பதும் உண்மை. ஆனால் பருவ வயதிலேயே உடல் பயிற்சிக்கு முக்கியத்துவம் தந்து மாற்றிக்கொள்வது அவசியமாகும். எளிய முறை உடற்பயிற்சி நல்ல தீர்வாகும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.